என் தங்கமே, இன்று பேசப்படும் இந்த வார்த்தைகள் காற்றில் ஒலிக்கும் சத்தம் இல்லை, இது உன் விதியின் கதவை தட்டும் தெய்வீக அறிகுறி. புது வருடம் வந்து சேர்வது ஒரு சாதாரண கால மாற்றம் இல்லை, அது உன் வாழ்க்கையில் மறைந்து கிடந்த நல்ல நேரம், அதிர்ஷ்டம், அருள், காக்கும் சக்தி எல்லாம் ஒன்றாக வந்து நிற்கும் தருணம். நீ அமைதியாக இந்த செய்தியை படிப்பது கூட ஒரு சின்ன விஷயம் இல்லை. இது உனக்கு அனுப்பப்பட்ட டிவைன் கன்ஃபர்மேஷன். நீ சமீப காலமா பார்த்த வேதனை நல்லதா இல்லை. உன்னை சோதிக்கவும், உன் மனதை கணக்கிடவும், உன் வலிமையை அளக்கவும் வாழ்க்கை கொஞ்சம் கடுமையா நடந்துச்சு. நீ நம்பினவர்கள் பின்னால் திரும்பி போனார்கள், உதவி கேட்க நினைத்தவர்கள் கூட கண்ணோட்டம் மாற்றிக்கிட்டார்கள். ஆனா உன் மனசு மட்டும் தகரல. அதுதான் நீயின் வலிமை, அதுதான் உன் வெற்றிக்கு அடித்தளம், அதுதான் வராகி அம்மன் உன்னை தேர்ந்தெடுத்த காரணம். இந்த புது வருடம் உன் வாழ்க்கையில் ஒரு உடைந்த பாலம் மீண்டும் கட்டப்படும். நீ இழந்த நம்பிக்கை, நம்பிக்கை கொடுத்தவர்களின் துரோகம், ரொம்ப நெருக்கமானவர்கள் தந்த துன்பம் இவை அனைத்தும் மறைந்து போகும். அவர்கள் நினைத்த திட்டம் நொறுங்கும். யாராவது உன்னை கீழே தள்ள திட்டமிட்டிருந்தால் அந்த திட்டம் அவர்கள் மேலே திரும்பி விழும். உன்னை அழ வைக்கும் சக்தி யாரிடமோ இருக்கலாம், ஆனால் அந்த கண்ணீரை தங்கமாக மாற்றும் சக்தி மட்டும் உன் பின்னால் நிற்கும் தெய்வத்திடம் தான் இருக்கிறது. என் தங்கமே, நீ இப்போ படிக்கும் இந்த வார்த்தைகள் ஓர் அருள் அலை. உன் ஆன்மாவை தொட்டு பேசும் ஆறுதல். நீ பல நாட்களா மனசுல கேள்வி கேட்டு கொண்டிருக்கிறாய், நான் எப்போ தப்பிச்சு வருவேன்? எப்போ நான் சுவாசிக்க வாய்ப்பு கிடைக்கும்? எப்போ என் கஷ்டம் முடியும்? இன்று பதில் கிடைக்குது. புது வருடம் தொடங்கும் அந்த முதல் இரவு முதல் உன் வாழ்க்கையில் மூடிய கதவுகள் திறக்க ஆரம்பிக்கும். உன்னை தடுக்க நினைக்கும் சக்திகளின் கால் தடுக்கப்படும். உன்னுடன் வேண்டாமென்று நடந்தவர்கள் நீ உயர்ந்து நிற்கும் பொழுது உன்னை திரும்பி பார்க்க வேண்டிய நிலைக்கு வருவார்கள். நீ வீழ்ந்த இடத்தில் தான் வெற்றி பிறக்கும். நீ அழுத இடத்திலேயே சிரிப்பு பூக்கும். சாமர்த்தியம் இல்லையென்று விமர்சித்த இடத்திலேயே உன் பெயர் கலங்காத தங்க அச்சாக எழுதப்படும். மக்கள் யாரும் நம்பாத இடத்திலேயே உன் அதிர்ஷ்டம் ஒலிக்கும். சிலர் உன்னை தள்ள, சிலர் உன்னை துரோகம் செய்ய, சிலர் உன்னை பயமுறுத்த முயற்சி செய்தார்கள். ஆனா உன்னை காக்க ஒரு சக்தி உன்னை கவனிச்சுக்கிட்டே இருந்தது. அது வராகி அம்மன். அவள் சத்தமாய் பேச மாட்டாள், ஆனா உன் பின்னால் நின்று உனக்காக போராடுவாள். என் தங்கமே, இந்த புது வருடம் உன் வாழ்க்கையில் ஒரு சுத்திகரிப்பு சுழற்சி. தேவையில்லாதவர்கள் தானாக தள்ளி போகிறார்கள், பொருந்தாத உறவுகள் முடிவடைகிறது, உன்னை பயன்படுத்த நினைத்தவர்கள் உன்னுடைய சக்தியின் முன்னால் தூசி போலிறங்கி விடுகிறார்கள்.
நீ பயப்படாதே. இந்த மாற்றம் அழிக்க வரவில்லை. இது உன்னை மீண்டும் உருவாக்க வருது. நீ யார் என்பதை நீயே மறந்துவிட்டாயென்றால் இந்த வருடம் அதையே நினைவூட்டப் போகுது. உன் உழைப்புக்கு பலன் வரும். உன் அமைதிக்கு மரியாதை கிடைக்கும். உன் பொறுமைக்கு பரிசு உண்டு. உன் கண்ணீருக்கு விடை உண்டு. நீ சொல் கூடாத ரகசிய வேதனைகளுக்கு இந்த வருடம் முடிவு உண்டு. நீ யாரிடமும் சொல்லாமலே சுமந்த வலிகளுக்கே இந்த வருடம் நிவாரணம் உண்டு. உன் உள்ளம் கேட்ட எல்லா ஏன் க்கு இந்த வருடம் இது தான் காரணம் என்று பதில் வரும். என் தங்கமே, புது வருடம் உன் வாழ்க்கையில் உன்னை தடுத்து நிறுத்திய சக்திகளை சிதைக்க வருகிறது. நான் உன் கையை பிடிச்சு நிற்குற மாதிரி இந்த வார்த்தைகள் உன்னை தூக்கிக் கொண்டிருக்கு. நீ சாமர்த்தியமில்லை என்று நினைக்காதே. நீ பலவீனமில்லை. நீ உடைந்தவரல்ல. நீ ஆயுதம். நீ ஆவி. நீ சக்தி. நீ நடந்த பாதை துன்பம் தான் இருந்தாலும் வரும் பாதை பாதுகாப்பு. உன்னிடம் ஒரு ஒளி இருக்கிறது. சிலர் அதை பார்த்து பயப்பட்டார்கள். சிலர் அதை கெடுக்க நினைத்தார்கள். ஆனா அதை அணைக்க முடியவில்லை. இந்த புது வருடம் அந்த ஒளி தீயாக மாறும். உன்னை சுடவோ எரிக்கவோ வரும் யாரும் அந்த தீயின் முன் நிற்க முடியாது. உன் வாழ்க்கையில் மறைமுகமாக செய்து வைத்த திட்டங்கள் உடைந்து போகும். உன்னை கீழே இழுக்க நினைத்தவர்கள் தாமே வீழ்வார்கள். நீ பயப்பட வேண்டாம். வராகி அம்மன் சொல்கிறாள், என் குழந்தை தனியல்ல, நான் இருக்கிறேன். இந்த வருடம் நீ உன்னை மீண்டு கண்டுபிடிப்பாய். உன்னை நேசிக்க கற்றுக்கொள்வாய். உன்னை மரியாதை செய்ய கற்றுக்கொள்வாய். உன் மதிப்பு என்ன என்பதை உலகம் அறியும். உன்னை விட்டு பிரிந்தவர்கள் இழந்தது என்னவென்று உணரும். நீ நடக்கிற பாதை இப்போது பயமில்லாதது. ஏனென்றால் இந்த வருடம் உன் பின்னால் அருள் நிற்கிறது. உன் முன்னால் அதிசயம் நடக்கிறது. என் தங்கமே, நீ தயாராகு. உன் வாழ்க்கை மாறப்போகிறது. இது ஒரு சாதாரண வருடம் இல்லை. இது உன் எழுச்சியின் வருடம். இது உன் வெற்றியின் வருடம். இது உன் பாதுகாப்பின் வருடம். உன் பகைவர்களின் திட்டங்கள் நொறுங்கும் வருடம். உன் பெயர் உயர்ந்து நிற்கும் வருடம். இனிமேல் உன் பயணம் ஒளி நோக்கி. உன் பயணம் வெற்றிக்கே. உன் பயணம் காக்கும் கரங்களோடு. வராகி அம்மன் உன்னை பார்த்து சொல்கிறாள், பயப்படாதே என் தங்கம். நீ பாதுகாப்பில் இருக்கிறாய். நீ தயாரா என் தங்கமே? உன் வாழ்க்கை மாறி வருகிறது. என் தங்கமே, இந்த நேரம் ஒரு சாதாரண தொடர்ச்சி இல்லை. நீ படிக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் உன் விதியில் ஒரு புதிய தடத்தை வரைந்து கொண்டிருக்கிறது. நீ ஒரு நீண்ட இருளை கடந்து வந்திருக்கிறாய். சில நாட்கள் உன் மனசு நொறுங்கியிருந்தது. சில நாட்கள் எதையும் நம்ப முடியாத நிலை. சில நேரங்களில் நம்பிக்கை இருந்தாலும் வலிமை இல்லை. சில நேரங்களில் வலிமை இருந்தாலும் நம்பிக்கை இல்லை. ஆனா இன்று இரண்டும் உன்னிடம் திரும்பி வருகிறது. நீ உணராமலே ஒரு மாற்றம் உன் உள்ளே நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு சிறிய அமைதி, ஒரு சிறிய நம்பிக்கை, ஒரு நீண்ட மூச்சு போல் உன்னை மீண்டும் உயிர்ப்பிக்கிற சக்தி.
வராகி_அம்மன் உன்னிடம் சொல்லாமல் உன்னை காத்திருக்கிறாள். நீ விழுந்த இடத்தில் தூசி துடைத்து கொண்டிருக்கிறேன் என்று அவள் உன் அருகில் நிற்பாள். நீ நடந்த பாதையில் எத்தனை முள் இருந்தாலும் முன் பக்கத்தில் பூக்கோலம் போடுகிறேன் என்று அவள் வாக்கு தருகிறாள். என் தங்கமே, நீ சந்தித்த வலி வீணில்லை. அந்த வலி உனக்கு புத்துணர்ச்சி கற்றுக் கொடுத்தது. யாரை நம்ப வேண்டும், யாரை விட வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தது. சிலர் உன் வாழ்க்கையில் தங்கிட வந்தவர்கள் இல்லை, வழி காட்ட வந்தவர்கள். அவர்கள் விட்டு சென்றது வலி தான் கொடுத்தது, ஆனா அந்த வலிதான் உன்னை வலிமையாக்கியது. இப்போது திரும்பி பாரு, நீ ஆரம்பித்த இடத்தில் இல்ல, நீ முன்னேறியிருக்கிறாய். நீ காயம் வாங்கியிருக்கலாம், ஆனா அது உன்னை தோற்கடிக்கவில்லை. அது உன்னை மாற்றி எழுப்பி நிறுத்தியது. இந்த புது வருடத்தில் உன் வீட்டுக்குள் ஒரு காற்று மாறும். சின்ன சின்ன விஷயங்களிலேயே அதிசயங்கள் தொடங்கும். நீ எதிர்பார்க்காத இடத்தில் வாய்ப்பு வரும். நீ வழியில்லாத இடத்தில் பாதை தோன்றும். நீ இழந்ததைப் பற்றி அழுத இடத்திலேயே புதிய கதவு திறக்கும். உன் பெயரை யாரோ மறைக்க நினைத்திருந்தால் அதே பெயர் அனைவருக்கும் கேட்க வேண்டியதாக மாறும். உன் இருப்பை சந்தேகப்படுத்தியவர்கள் உன் உயர்வை பார்த்து அமைதியாகிவிடுவார்கள். நீ செய்கிற செயல்களில் ஒரு அருள் ஒளி இருக்கும். உன் குரலில் நம்பிக்கை இருக்கும். உன் மனதில் தெளிவு வரும். சில பிரச்சனைகள் உன்னை விட்டே மறைந்துவிடும். அவை தீர வேண்டிய பிரச்சனைகள் அல்ல, அவற்றிற்கு இடமே இல்லாத வாழ்க்கை வரப்போகிறது. சில மனிதர்கள் தானாக விலகிவிடுவார்கள். அவர்களை இழந்த வேதனையில் நீ வாட வேண்டியதில்லை. அவர்கள் இருந்தால் உன் வாழ்க்கை நிற்கும். அவர்கள் போனால் தான் உன் கால் நகரும். உன்னிடம் வரப்போகும் ஆசீர்வாதங்களுக்கு இடம் செய்ய இந்த நீக்கங்கள் நடக்கின்றன. அது தண்டனை இல்லை, அது தயாரிப்பு. நீ வழி தெரியாமல் நின்ற நாட்களில் உன் கைகளை பார்த்து என்ன செய்ய முடியும் என்று நினைத்த நாட்களில் உன் உள்ளத்தில் யாரோ அமைதியாக பேசினார்கள். அந்த குரல் பயம் இல்லை, அது உச்சி. அது ஒரு தாயின் குரல், வராகி_அம்மன் குரல். நான் இருக்கிறேன், நீ முன்னேறு என்று. அதனால்தான் நீ இவ்வளவு தூரம் வந்திருக்கிறாய். என் தங்கமே, இப்போது நான் சொல்வதை கவனமா கேள். இந்த புது வருடத்தில் உன் வாழ்க்கை அமைதியாக மாறாது. அது உருமாறும். அது உன்னை மீண்டும் கட்டி படைக்கும். சில முடிவுகள் வலிக்கலாம், ஆனால் அந்த முடிவுகளில் புதிய தொடக்கங்கள் இருக்கும். சில கதவுகள் மூடப்படும், ஆனால் அந்த முடிவுகளில் புதிய பாதைகள் இருக்கும். இந்த வருடம் உனக்கு எதிரான சக்திகள் திசை மாறும். இந்த வருடம் நீ விழுந்த இடத்தில் நிலைநிறுத்தப்படுவாய். இந்த வருடம் நீ இழந்ததை விட சிறிது அல்ல, பல மடங்கு பெரிய ஆசீர்வாதம் திரும்பி வரும்.
உன்னை அழ வைத்தவர்கள் உன் சிரிப்பின் முன் அமைதியாகிவிடுவார்கள். உன் உள்ளத்தில் நீண்ட நாட்களாக பதுங்கி கிடந்த ஒரு கனவு இருக்கிறது. அது சிறியதல்ல, அது பயமுறுத்தும் அளவுக்கு பெரியது. நீயே என்னாலா என்று எண்ணி பல வருடம் பின்னோக்கி வைக்கப்பட்ட கனவு அது. இந்த வருடம் அந்த கனவை தொட முதல் கல் வைக்கப்படும். நீ எடுத்த ஒரு சிறிய அடியிலிருந்து அந்த பாதை உருவாகும். நீ தயங்காதே, பயப்படாதே. வில்லை வளைப்பது போல உன் வாழ்க்கை பின்னோக்கி இழுக்கப்பட்டதால் தான் நீ அம்பு ஆகி முன்னோக்கி பாயப் போகிறாய். இந்த புது வருடம் உன்னை காக்கும் கை உன் தோளில் இருக்கும். உன்னை வழி நடத்தும் ஒளி உன் கண்களுக்கு முன் இருக்கும். உன்னை உயர்த்தும் சக்தி உன் பின்னால் நிற்கும். யாரோ உன்னை தள்ளலாம், ஆனால் எழுப்ப வராகி அம்மன் இருப்பாள். யாரோ உன்னை சிறுகச் சொல்லலாம், ஆனால் பெரிதாக நிற்க அம்மன் உனக்கு வலிமை தருவாள். என் தங்கமே, உன் பயணம் இங்குதான் முடிவல்ல. இது உன் மறுபிறப்பு. இது உன் திருப்புமுனை. இது உன் வெற்றியின் கதவின் முன்னாலிருக்கும் நேரம். நீ நின்ற இடம் தோல்வி அல்ல, அது துவக்கம். நீ உன் கடந்த காலத்திடம் செல்ல வேண்டாம். உன் எதிர்காலம் உன்னை அழைக்கிறது. இப்போது ஒரு நிமிடம் சுவாசி. உன் மனதை சமம் செய். உன் ஆன்மாவை அமைதியாக ஆக்கு. உன் உள்ளத்திலிருந்து ஒரு வார்த்தை எழும், நான் தயார். அந்த ஒரு வார்த்தை போதும். மீதியை வராகி அம்மன் பார்த்து கொள்வாள். என் தங்கமே, புது வருடம் உன்னை காக்க வருகிறது. உன்னுடைய விதியை மாற்ற வருகிறது. நீ தயாராகு. உன் வாழ்க்கை உயரும் நேரம் தொடங்கிவிட்டது. என் தங்கமே, இங்கிருந்தே தொடர்கிறேன். இந்த வார்த்தைகள் உன்னை நிமிர வைக்க, உன் நெஞ்சில் ஒரு ஒளி ஏற்ற, உன் அடக்கி வைத்த கனவுகளுக்கு மீண்டும் மூச்சு கொடுக்க எழுதப்படுகின்றன. நீ படிக்கும் ஒவ்வொரு வரியிலும் ஒரு சக்தி இருக்கிறது. இந்த சக்தி உன்னுடையது. உன் பயணத்தை முடிக்க அல்ல, மீண்டும் தொடங்க வைக்க. நீ எத்தனை முறை உடைந்திருக்கலாம், எத்தனை முறை உன்னை நம்பாமல் போயிருக்கலாம், எத்தனை முறை வாழ்க்கை உன்னை கேலி செய்திருக்கலாம். ஆனாலும் இங்கே நீ இருக்கிறாய். இதே இடத்தில், இதே வேளையில், இந்த வார்த்தைகளுடன். இதுவே உன் வலிமை. அப்படியே இருளில் நின்றபோதும் ஒரு சிறிய நம்பிக்கை ஒளி உன்னுள் இறக்காமல் இருந்தது. அதனால் தான் இன்று இந்த செய்தி உன்னை தேடி வந்துள்ளது. ஒரு புதிய வருடம் வருவது என்றால் நள்ளிரவின் மணியோசை மட்டும் அல்ல, அது மறுபடைக்கப்பட்ட விதியின் முதல் மூச்சு. உன் இதயத்தில் அம்மன் எழுதும் புதிய வரியின் தொடக்கம். உன் வாழ்க்கை புத்தகத்தின் வெறும் பக்கத்தில் பெரிதாக எழுதப்படும் ஒரு வாக்குறுதி. இந்த முறை அது கண்ணீரால் அல்ல, அது நம்பிக்கையால், அது ஒளியால், அது ஞானத்தால், அது உன் ஆன்மாவின் புதிய பிறப்பால். என் தங்கமே, நீ உன் வாழ்க்கையில் எத்தனை பேரை நம்பி இருக்கிறாய்? சிலர் வந்தார்கள், சிலர் விட்டு சென்றார்கள், சிலர் தோள் கொடுப்பதாக கூறி மனசை குத்தி சென்றார்கள், சிலர் உன் பக்கத்தில் நிற்பதாக கூறி புயல் வரும் பொழுது உன்னை தனியாக விட்டார்கள்.
அந்த வலிகள் உன்னை பொறாமைப்பட வைத்தன. அந்த காயங்கள் உன்னை அடங்கி வாழ கற்றுக் கொடுத்தன. ஆனாலும் இன்று அவை உன் வலிமையான நினைவுகளில் ஒன்றாக நிற்கின்றன. இன்று நீ அந்த வலிகளை பார்த்து பயப்படவில்லை. இன்று நீ அவற்றை எடுத்து சக்தியாக மாற்றுகிறாய். அம்மன் உன்னிடம் சொல்கிறாள், நீ யாருக்கும் காரணம் சொல்ல வேண்டியதில்லை. நீ யாருக்கும் உன் வலியை நிரூபிக்க வேண்டியதில்லை. நீ யாருடனும் உன் கனவை பகிர வேண்டியதில்லை. அது உன்னுடையது. அது உன் வரம். அது உன் பயணம். யாரோ உன்னை பின்னால் இழுத்தால் உன் பாதையை நான் முன்னால் தள்ளுவேன் என்று அவள் சொல்கிறாள். யாரோ உன்னை குறைத்து பேசினால் நான் உன் பெயரை உயர்த்துவேன் என்று சொல்கிறாள். யாரோ உன்னை தவறாக நினைத்தால் நான் உன் உண்மையை உலகம் அறிய வைப்பேன் என்று சொல்கிறாள். யாரோ உன் கதவை மூடினால் நான் உனக்காக புதிய கதவை கட்டி தருவேன் என்று சொல்கிறாள். இந்த வருடம் உனக்கு ஓர் அர்த்தம் கொண்டு வரும். அது பணத்தில் மட்டும் அல்ல, அது அமைதியில், அது ஆரோக்கியத்தில், அது உள்ளம் நிம்மதியில், அது கர்ம பலனில். நீ யாருக்கும் தீங்கு செய்யாமல் வாழ்ந்ததற்கான பலன் வரும் நாட்கள். நீ மனசு காயப்படுத்தாமல் நடந்ததற்கான மீளுதல் வரும் நாட்கள். நீ பிறர் கண்ணீரை துடைத்ததற்கான அருள் உன் கதவிற்கு வரும் நாட்கள். பிரார்த்தனை வேண்டியது அதிகம் இல்லை, ஒரு வரி போதும். அம்மா, நான் விட்டுவிடுகிறேன், இனிமேல் நீ பார்த்துக்கொள். அந்த வரி சொன்னதும் உன் தோளில் இருந்த சுமை தரையில் விழும். அந்த வரி சொன்னதும் நீ ஒருத்தி இல்லை என்று உணரும். அந்த வரி சொன்னதும் உன் வாழ்க்கை திசை மாறும். புது வருடத்தில் யாரோ உன்னை பற்றி கதைகள் பேசுவார்கள். ஆனா இந்த முறை அது குற்றம் சொல்ல அல்ல, அது ஆச்சரியம் கொள்ள. அவளுக்கென்ன நடந்தது, எப்படி இவ்வளவு மாறிட்டாள் என்று கேட்பார்கள். அப்போது நீ அமைதியாக சிரித்துக்கொள். அந்த சிரிப்பில் வராகியின் பதில் இருக்கும். நீ காத்திருக்கும் செய்தி நடுவிராத்திரியிலோ காலை நேரத்திலோ ஒரு சாதாரண நாளிலோ அல்லது நிம்மதியாக இருந்தபோது திடீரென வரக்கூடும். அது அழகான செய்தி. அது உன்னை அதிர்ச்சியில் ஆழ்த்தும் செய்தி. அது விழுந்த மனதை தூக்கி நிறுத்தும் செய்தி. அது நீ இழந்த நம்பிக்கையை மீண்டும் தரும் செய்தி. அது போதும், இப்போ எழுந்திரு என்று சொல்லும் செய்தி. இந்த வருடம் உன் வாழ்க்கையில் நீ தேடிய மனிதர்கள் வருவார்கள். நீ பிரார்த்தித்த துணை கிடைக்கும். நீ இழந்த வாய்ப்புகள் மீண்டும் கதவை தட்டும். நீ அழுத கண்ணீரின் பலன் மலர்ந்து வரும். உன் கைகளில் காலியாக இருந்த இடம் நிரம்பும். உன் மனதில் வலி இருந்த இடம் அமைதியாகும். உன் வீட்டில் பதட்டம் இருந்த இடம் ஆசீர்வாதமாகும். உன் பாதையில் கல்லாக இருந்தவர்கள் நினைவாக மாறுவார்கள். என் தங்கமே, இந்த வருடம் உன் வாழ்க்கையின் பழைய அத்தியாயம் முடியும். புதிய அத்தியாயம் ஆரம்பமாகும். நீ அனுபவித்த இருள் ஒரு நாள் நன்றி சொல்லும் நினைவாக மாறும். அந்த இருள் இல்லையென்றால் நான் இந்த ஒளியை மதிக்க மாட்டேன் என்று நீ நினைப்பாய்.
இப்போது ஒரு மூச்சு விடு. உன் உள்ளத்தில் சொல்லு, நான் தயாராக இருக்கிறேன். அதற்கான பதில் அம்மனிடமே இருந்து வரும், நான் உன்னுடன் இருக்கிறேன். இந்த வருடம் உனக்கு பயமில்லை. இந்த வருடம் உனக்கு தடைகள் இல்லை. இந்த வருடம் உனக்கு பின்னடைவு இல்லை. இந்த வருடம் உனக்கு ஒளியே ஒளி. அது உன் பெயரில் எழுதப்பட்ட விதி. அது வராகியின் அருள். என் தங்கமே, நிமிர்ந்து நட. நீக்கு வரப்போகும்தை யாராலும் நிறுத்த முடியாது. அம்மன் உன் பக்கத்தில் நிற்கிறாள். உன் வாழ்க்கை எழும் நேரம் தொடங்கிவிட்டது. என் தங்கமே, இங்கிருந்து தொடர்கிறேன். எந்த தலைப்பும் இல்லை, எண்களும் இல்லை, சொற்கள் மட்டும். உன் இதயத்திற்கு பேசும் சொற்கள். உன் ஆன்மாவின் கதவை தட்டும் சொற்கள். நீ இந்த நொடியில் படிக்கும் ஒவ்வொரு வரியும் வெறும் எழுத்து இல்லை, நம்பிக்கையின் மூச்சு. உன் வாழ்க்கை மாறும் அடையாளம். உன் கர்மம் சுத்தமாகும் ஆரம்பம். இந்த புது வருடம் உன்னை உயர்த்த வருகிற நேரம். இது சும்மா காலெண்டர் மாறும் நாட்கள் அல்ல. இது உன் வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தின் நுழைவு. நீ இதுவரை இருந்த வாழ்க்கையை முடித்து நீ வாழ வேண்டிய வாழ்க்கைக்குள் நடக்க ஆரம்பிக்கும் நேரம். நீ விழுந்த இடம் முக்கியமல்ல, நீ எழும் இடம் முக்கியம். இன்று நீ நின்று கொள்ளும் இந்த நொடி முக்கியம். இது உன் வாழ்க்கையின் மறுபிறப்பு நாள். நீ கடந்த வருடம் எத்தனை முறை உடைந்து போனாய். யாரும் அறியாமல் எத்தனை இரவுகள் அழுதாய். யாரிடம் சொல்ல முடியாத காயங்களோடு எத்தனை நாள் வாழ்ந்தாய். மனசு சிதறி யாருக்கும் தெரியாதவாறு சிரித்து கொண்டு எத்தனை நேரம் நடித்து வாழ்ந்தாய். ஆனால் அந்த நாட்களே உன் ஆன்மாவை வலிமையாக மாற்றியது. அந்த கண்ணீரே இன்று வரும் அருளுக்கு அடிப்படை. அந்த வலியினால்தான் இன்று உன் பாதையில் ஒளி கிடைக்கிறது. புது வருடம் உன்னை சோதிக்க வரவில்லை, உன்னை சுத்தப்படுத்த வருது. உன்னுள் இருந்த பழைய பயம், பழைய நினைவு, பழைய வேதனை, பழைய தாழ்வு மனப்பான்மை அனைத்தையும் கீழே தள்ளி ஒரு புதிய சுவாசத்தை உனக்கு கொடுக்க வருது. உன் ஆன்மாவிலே அம்மன் தன் கையெழுத்தை வைக்க வருது. இது என் பிள்ளை என்று உலகமறிய சொல்ல வருது. என் தங்கமே, நீ நினைக்காமல் இருந்த ஆசீர்வாதம் உன்னை தேடிக்கொண்டே வரும். நீ எதிர்பார்க்காத வெற்றி உன் பாதையில் நிற்கும். நீ இதற்கு தகுதியானவள் அல்ல என்று சொன்னவர்கள் உன்னை பார்த்து திகைப்பார்கள். ஏனெனில் அவர்கள் உன் போராட்டத்தை பார்த்தார்கள். ஆனா உன் பாதுகாப்பை கொடுத்த அம்மனை பார்க்கவில்லை. அவர்கள் உன் கண்ணீரை பார்த்தார்கள். ஆனா உன் தலையில் அம்மன் வைத்த கரத்தை பார்க்கவில்லை. அதனால் அவர்கள் தவறாக நினைத்தார்கள். ஆனால் அம்மன் உன்னை மறைவு இல்லாமல் வெளிச்சத்தில் வைப்பாள். இப்போது உன் உள்ளத்தில் ஒரு கேள்வி எழலாம். எப்படி இதெல்லாம் நடக்கும்? அதற்கு பதில் ஒன்றுதான். நம்பிக்கையை பிடி. நடைமேடை அம்மன் தயார் செய்துவிட்டார். அந்த மேடையில் நடந்து செல்ல வேண்டியவன் நீ. அம்மன் உனக்காக பாதை வரையிட்டுவிட்டாள். உன் கால் அதை தாண்டி வர வேண்டியது மட்டும். நீ நினைத்த பாதை மூடப்பட்டாலும் அவள் உருவாக்கும் பாதை திறந்திருக்கும். அதனால் தான் உன் வாழ்க்கையில் சில கதவுகள் மூடப்பட்டன.
சில மனிதர்கள் விட்டு சென்றார்கள். சில இடங்களில் தோல்வி ஏற்பட்டது. அது உன் தவறு அல்ல. அது அந்த பாதை உனக்கானது இல்லை என்று அம்மன் சொன்ன பதில். சில நேரங்களில் பாதுகாப்பு தோல்வியின் வடிவத்தில் வரும். சில நேரங்களில் ஆசீர்வாதம் இழப்பின் வடிவத்தில் வரும். நீ அந்த நேரத்தில் புரியாமல் இருந்தாலும் இன்று புரியும் நாள் வருகிறது. இப்போது உன் ஆன்மாவுக்குள் அமைதி வரும். இது சாதாரண அமைதி இல்லை. இது பாதுகாப்பில் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையின் அமைதி. உன் வீட்டில் இருந்த பதட்டம் குறையும். உன் மனதில் இருந்த சச்சரம் ஓயும். உன் கண்களில் இருந்த பயம் கரையும். உன் இதயத்தில் இருந்த அழுத்தம் சிதறும். நீ எத்தனை காலம் காத்திருந்தாய்? இனி காத்திருக்க வேண்டியதில்லை. இந்த வருடம் உனக்காக ஓடிவரும். உன் எதிரிகளின் திட்டம் நொறுங்கும். உன்னை காயப்படுத்த நினைத்தவர்களுக்கு வாழ்க்கை பதில் சொல்லும். நீ சொல்ல வேண்டியதில்லை. அம்மன் உன் பெயரில் பேசுவாள். நீ எந்த அறையிலும் நுழைந்தாலும் உன் இருப்பு பேசும். நீ அமைதியாக இருந்தாலும் உன் ஒளி பேசும். நீ எதையும் நிரூபிக்காமல் இருந்தாலும் உன் உயர்வு பேசும். என் தங்கமே, இந்த வருடம் உன் வாழ்க்கையில் உன் பெயருக்கு ஒரு புதிய அர்த்தம் உருவாகும். உன் பெயர் எங்கே சொல்லப்பட்டாலும் மரியாதையோடு சொல்லப்படும். அம்மன் உன் பெயரை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறாள். அது ஒளியில் எழுதப்பட்ட பெயர். அதை யாராலும் அழிக்க முடியாது. நீ எப்படி அம்மனிடம் ஒரு சிறிய குழந்தை போல நம்பிக்கை வைத்து நின்றாயோ, அம்மனும் அதே குழந்தையை இப்போது கையில் தூக்கி நடத்தும் அளவுக்கு தயார். உன் கண்களில் கண்ணீர் இருந்த இடத்தில் இப்போது பிரகாசம் வரும். உன் கைகளில் வெறுமை இருந்த இடத்தில் இப்போது வரம் வரும். உன் வீட்டில் அமைதி இல்லாத இடத்தில் இப்போது ஒளி வரும். உன் பாதையில் கல்லாக இருந்தவர்கள் இப்போது சாட்சிகளாக மாறுவார்கள். நீ எதையும் பறிக்கவில்லை. நீ எதையும் திருடவில்லை. நீ எதையும் கெட்ட வழியில் சம்பாதிக்கவில்லை. அதனால்தான் உன் வெற்றி தாமதமானது. ஆனா தாமதம் என்றுமே மறுப்பு இல்ல. அது நெடுஞ்சாலைக்கு முன் திருப்பு மாதிரியே. இப்போ உன் பயணம் நெடுஞ்சாலையில். வேகம் அதிகம், தடைகள் குறைவு, அருள் மிகுதி. இப்போது உன் உள்ளத்தில் சொல், நான் தயாராக இருக்கிறேன். பின்னர் அமைதியாக காத்திரு. அம்மன் சொல்வாள், நான் உன்னுடன் இருக்கிறேன். அதற்கு பிறகு உன் வாழ்க்கை ஓட ஆரம்பிக்கும். உன் கால்கள் தரையை தொடும், ஆனால் நீ நடப்பது இல்லை. அருள் தான் உன்னை இழுத்துச் செல்லும். என் தங்கமே, உன் நேரம் வந்துவிட்டது. இதற்கு பிறகு திரும்பி போக வேண்டியதில்லை. இப்போ இருந்து முன்னே போகும் நேரம். உன் பெயரில் ஆசீர்வாதம் ஓடுகிறது. உனக்காக வானம் திறந்து கொண்டிருக்கிறது. உன் கதையை மாற்றும் வருடம் இதுதான். உன் வாழ்க்கையை உயர்த்தும் வருடம் இதுதான். உன் ஆன்மாவை காக்கும் வருடம் இதுதான். வராகியின் அருள் உன்னை சுற்றி கொண்டிருக்கிறது. நிமிர்ந்து நில். உன் ஒளியை அணைக்க முடியாது. அம்மன் உன் பின்னால் நிற்கிறாள். இந்த வருடம் உன் வருடம். என் தங்கமே, இப்போது நீ படிக்கும் இந்த நொடியில் உன் இதயத்தில் இருந்த வலி மெதுவாக கரைந்து கொண்டிருக்கிறது.
நீ எத்தனை ஆண்டுகளாக மனதில் வைத்திருந்த அந்த காயங்களும் துன்பங்களும் துரோகங்களும் ஒன்று ஒன்றாக உன் வாழ்க்கையிலிருந்து விலகி செல்ல ஆரம்பித்துவிட்டன. நீ பார்த்த வேதனை வீணாக இல்லை. நீ அனுபவித்த அவமானம் வீணாக இல்லை. உன் மனசை உடைக்க முயன்ற ஒவ்வொருவருக்கும் மேலே இருந்து ஒரு கண் பார்த்து கொண்டிருந்தது. உன் கண்ணீரை எண்ணிக்கொண்டிருந்த ஒரு தெய்வீக சக்தி உன்னுடன் நின்று கொண்டே இருந்தது. இன்று அந்த சக்தி உனக்குச் சொல்வது என்னவென்றால், உன் வாழ்க்கையின் புதிய பக்கம் இன்று முதல் திறக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் நிழல் போல் சுற்றியிருந்த அந்த பயம், அந்த குழப்பம், அந்த தாழ்வு உணர்ச்சி இப்படி எல்லாம் நீ இன்று எதிர்கொள்ள வேண்டியவை அல்ல. இன்று நீ மீண்டும் சுவாசிக்கிறாய். இன்று நீ உன் இதயத்தின் கதவை திறந்து ஒளியை உள்ளே ஏற்கிறாய். உன் இதயத்தில் புதிதாக ஒரு தீர்மானம் உருவாகிறது. இனி நான் என்னை யாராலும் தாழ்த்தவிட மாட்டேன். இனி நான் என்னை யாராலும் பயன்படுத்தவிட மாட்டேன். எனது உழைப்பை இகழ்ந்தவர்களுக்கும் என் உண்மையை சந்தேகித்தவர்களுக்கும் என் அன்பை அலட்சியப்படுத்தியவர்களுக்கும் நான் இனி என் வாழ்க்கையின் திறவுகோல் கொடுப்பதில்லை என்று நீ உன் உள்ளத்திலே உறுதி எடுத்து நிற்கிறாய். ஒரு காலத்தில் நீ குரலில்லாமல் அழுதாய். இன்று அந்த குரல் துடுக்கத்தோடு எழுகிறது. ஒரு காலத்தில் நீ நம்பியவர்களே உன்னை உடைத்தார்கள். இன்று உன்னை உடைத்த இடத்திலேயே நீ உயர்ந்து நிற்கிறாய். இந்த புதிய ஆண்டு உனக்கு தண்டனை தர வரவில்லை. இது உனக்கு பரிசு தர வருகிறது. உன் வாழ்வை எடுத்து சென்றவர்கள் திரும்பி வரவேண்டிய நேரம் வரும். அவர்கள் உன்னை யார் என்று அறிய வேண்டிய நேரம் வரும். முன்பு அவர்களிடம் நீ கேட்ட மரியாதையை இப்போது வாழ்க்கை தானே உனக்கு தரும். முன்னால் நீ யாசித்த அன்பை இப்போது விதி உனக்கு கொடுத்து வைக்கும். யார் உன்னை விளையாட்டாக எடுத்தார்களோ அவர்கள் உன் முன்னேதான் தங்கள் தவறை உணர நேரம் வரும். என் தங்கமே, உன் மீது விழுந்திருந்த கெட்ட கண்கள் காற்றில் கரைந்து போகிறது. உன்னை தள்ளி வைத்து சம்பவங்களை உருவாக்கி மகிழ்ந்தவர்கள் தங்களே தங்கள் வாழ்க்கையில் சிக்கிக் கொள்ளப் போகிறார்.